உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். முதலிலே என்னுடைய மகிழ்ச்சி, டிகேஆர் அவர்கள் நான் பிறந்திருக்கிற கடலூர் மாவட்டத்திலே பிறந்தவர் என்பது எனக்கு ஒரு பெருமையும் மகிழ்ச்சியும் தருகிறது என்பதை முதலிலே நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். அதே போல இந்த புத்தகத்தை மிக அழகிய நடையிலே எழுதி வடித்து தந்திருக்கிற அருமை தோழர் மயிலை பாலு அவர்கள் என்னோடு அண்ணாமலை பல்கலைக்கழகத்திலே படித்தவர், எனக்கு ஓராண்டு முந்தையவர் என்பது மட்டுமல்ல, அவரும் சிதம்பரம் பகுதியை சார்ந்தவர் என்கிற பெருமையும் மகிழ்ச்சியும் எனக்கு மீண்டும் தருகிறது என்பதை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். வாழ்த்துரை வழங்க இருக்கிற அருமை தோழர் ஜி ராமகிருஷ்ணன் கூட அதே மாவட்டத்தை சார்ந்தவர் என்கிற பெருமையும் இந்த நிகழ்ச்சியிலே சேர்ந்திருக்கிறது என்பது கூடுதலான மகிழ்ச்சியாக இருக்கிறது. இருந்தாலும் நான் நீண்ட நேரம் பேச விரும்பவில்லை. அருமை தோழர் டிகேஆர் அவர்களை அறிமுகப்படுத்த வேண்டிய அவசியம் இல்லாத, அவரை அறிமுகப்படுத்துகிற தகுதி எங்களுக்கெல்லாம் கிடையாது. அந்த அளவுக்கு மிக உயர்ந்த இடத்திலே கட்சியிலே பல்வேறு பொறுப்புகளை வகித்திருக்கிறது. அவருடைய வாழ்க்கை நிகழ்வுகளை தொகுத்து வழங்குகிற இந்த புத்தகத்தை என்னால் புரட்டித்தான் பார்க்க முடிந்தது. நேற்று மாலை தான் எனக்கு அந்த புத்தகமே கிடைத்தது, இரவு. ஆனால் ஒரு சில பகுதிகளை மட்டும் நான் படித்து பார்க்க முடிந்தது, அவ்வளவுதான். நான் உண்மையிலேயே இங்கே குறிப்பிட விரும்புவது என்னவென்று சொன்னால், தோழர் டிகேஆர் அவர்கள் எந்த அளவுக்கு ஒரு 80 ஆண்டு, ஒரு 60 ஆண்டு காலம் தன்னுடைய வாழ்க்கை பயணத்தை தொடர்ந்து ஒரு தொடர் ஓட்டமாக பல்வேறு தளங்களிலே பணியாற்றியிருக்கிற அந்த பெருமைகளை எல்லாம் இந்த புத்தகத்திலே அவர் எடுத்து சொல்லியிருக்கிறார். ஓரளவுக்கு சுருக்கமாக எல்லாவற்றையும் எழுதி முடிப்பது என்று சொன்னால் அது ஒன்றும் சாதாரண விஷயம் அல்ல. ஆனால் இவ்வளவு உயரத்திலே தோழர் டிகே அவர்கள் அந்த அரிய பணியை ஆற்றியிருக்கிறார் என்று சொன்னால், அவரோடு சேர்ந்து பணியாற்றிய தோழர்களுடைய பங்களிப்பு உதவியாக இருந்திருக்கிறது. கட்சியிலே இருக்கிற மற்ற தோழருடைய பங்களிப்பு அவருக்கு உதவி செய்திருக்கிறது. தொழிலாளிகள் மற்ற இயக்கங்களிலே பணியாற்றிய பல்வேறு நபர்களுடைய பல்வேறு தோழர்களுடைய பங்களிப்பு எல்லாம் சேர்ந்துதான் எந்த ஒரு கம்யூனிஸ்டுடைய பணியும் இருக்க முடியும். அப்படி அவருடைய பங்களிப்பெல்லாம் சேர்ந்து அவர் பணியாற்றியிருக்கிறார் என்பது பெருமைக்குரியது. ஆனால் இவ்வளவு பெரிய பங்களிப்பினால் மட்டுமே தோழர் டிகேஆர் அவர்கள் இந்த அளவுக்கு உயர்ந்த பணியை ஆற்றியிருக்க முடியுமா என்று சொன்னால், அவரோடு இணைந்து வாழ்ந்திருக்கிற நம்முடைய மரியாதைக்குரிய விஜயா அவர்கள் அவருடைய துணைவியாருடைய பங்களிப்பும் சேர்ந்துதான் இந்த மகத்தான பங்களிப்பை தோழர் டிகேஆர் அவர்கள் வழங்கியிருக்க முடியும் என்பதை நான் உறுதியாக தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். ஆனால் அவருடைய புத்தகத்தில் அதுக்கு போதுமான அளவுக்கு பக்கங்கள் அவர் ஒதுக்கவில்லை என்றே நான் கருதுகிறேன். இங்க இருக்கிறவங்க யாராவது சொந்தமாக இது மாதிரி வாழ்க்கை வரலாறு எழுதணும்னு நீங்கள் நினைச்சீங்கன்னா தயவு செய்து உங்களுக்கெல்லாம் நான் வேண்டுகோள் விடுக்கிறேன், உங்களுடைய துணைவியாருடைய பங்கை பற்றி நீங்கள் அதை நிச்சயமாக அழுத்தமாக சொல்லுங்கள். அவர்களது பங்களிப்பு இல்லாமல் உங்களுடைய பங்களிப்பு இந்த அளவுக்கு உயர்ந்துவிட முடியவே முடியாது. நிச்சயமாக அதில் சரிபாதி பங்கு இருக்கிறதா இல்லையா என்பது வேறு விஷயம். உங்களுடைய பங்கு சற்று அதிகமாக இருக்கிறதாக கூட வைத்துக் கொண்டாலும் கூட இந்த அளவுக்கு நாம் உயரமாக நிற்கிறோம் என்று சொன்னால் நம்மை தாங்கி நிற்கிற பீடங்களாக அவர் எழுதியிருக்கிறார். இந்த குடும்பத்தை தாங்கி நிற்பவராக விஜயா இருக்கிறார் என்று அவர் எழுதியிருக்கிறார். ஆனாலும் அப்படி ஒரு மகத்தான பங்களிப்பை ஆற்றியவரும் இந்த நேரத்திலே பாராட்டப்பட வேண்டியவர் என்பதை நான் குறிப்பிட்டு விரும்புகிறேன். அது மட்டுமல்ல, இன்றைக்கு ஒவ்வொரு மனிதனுக்கும் பல தளங்களிலே பணியாற்றுகிற வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. தோழர் டிகேஆர் அவர்கள் ஒரு தொழிற்சங்க தலைவராக இருந்திருக்கிறார், ஒரு மக்கள் ஊழியராக இருந்திருக்கிறார், நாடாளுமன்ற உறுப்பினராக 12 ஆண்டு காலம் பணியாற்றியிருக்கிறார். இப்படி ஒவ்வொரு மனிதனுக்கும் பல்வேறு தளங்களிலே பணியாற்றுகிற வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. நாடாளுமன்ற உறுப்பினராக, சட்டமன்ற உறுப்பினராக, அல்லது அமைச்சர்களாக, அல்லது பல்வேறு பொறுப்புகளிலே பணியாற்றியிருந்தாலும் கூட என்னை பொறுத்தவரையிலே நான் சுட்டி தெரிவித்துக் கொள்ள விரும்புவது, இது எல்லா பொறுப்புகளை விட உயர்ந்த பொறுப்பு ஒன்று இருக்கிறது என்று சொன்னால் நாம் ஒரு கம்யூனிஸ்டுகளாக இருக்கிறோம் என்கிற ஒரு உயர்ந்த பொறுப்பு தான் நம்மை இந்த அளவுக்கு உயர்த்திருக்கிறது. அதைவிட சிறந்த ஒரு உயர்ந்த பொறுப்பு, அதைவிட ஒரு சிறந்த பதவி ஒன்று பெருமை பெறுகிற அப்படிப்பட்ட அமைப்பு இருக்க முடியாது. அந்த வகையிலே நான் உண்மையிலேயே உறுதியாக சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். நான் அறிந்த காலத்திலே இருந்து தோழர் டிகே அவர்கள் ஒரு சிறந்த கம்யூனிஸ்டாக இன்று வரையிலே வாழ்ந்து கொண்டிருக்கிற, நம்மையெல்லாம் வாழ்வித்துக் கொண்டிருக்கிற ஒரு தலைவராக அவர் வாழ்ந்து முடித்திருக்கிறார் என்பதை நான் அழுத்தமாக இங்கே பதிவு செய்ய விரும்புகிறேன். ஏனென்றால் அப்படி எல்லாரையும் சொல்லிவிட முடியுமா என்கிற கேள்வி இருக்கத்தான் செய்கிறது. எந்த நேரத்திலேயும் தன்னை மட்டுமே முன்னிறுத்தி கொள்ளுகிற சில பேர் இருப்பார்கள். அடுத்தவர்களை பாராட்டுகிற, அடுத்தவர்களை சீராட்டினாலே சில பேருக்கு பிடிக்காத சில குணாதிசயங்கள் நம்மிடம் இருக்கக்கூடும். ஆனால் டிகேஆர் அவர்களை ஆழ்ந்து பரிப்பினால் எந்த ஒரு நேரத்திலும் தன்னை தாழ்த்தி கொண்டு, தன்னை பின்னிறுத்தி கொண்டு வாய்ப்பு கிடைக்கிற போதெல்லாம் மண்ணை மற்றவர்களை முன்னிறுத்துகிற அந்த மகத்தான பங்களிப்பு எல்லா கம்யூனிஸ்டுகளுக்கும் வேண்டிய ஒரு பங்களிப்பு அவரிடம் இருக்கிறது என்பதைத்தான் என்னுடைய வாழ்க்கை அனுபவத்தில் நான் உணர்ந்திருக்கிறேன் என்பதை இந்த நேரத்திலே சொல்லிக்கொள்ள முடியும். ஒரு நல்ல பேச்சாளர், நல்ல எழுத்தாளர், நல்ல சிந்தனையாளர், பழகுவதற்கு ரொம்ப இனிமையானவர். ஆத்திரப்பட்டு பேசினால் கூட அடுத்த நிமிடமே தன்னோடு அடுத்த நிமிடமே நம்மோடு விரோதம் பாராமல் அப்படி பழகுகிற அவருடைய பண்பு, தான் படித்திருக்கிற விஷயங்களை மற்றவர்கள் படிக்க வேண்டும், மற்றவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்று எளிய முறையிலே பழகுகிற அந்த இது. அது மட்டுமல்ல, தமிழகத்திலே மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியிலே பல்வேறு பொறுப்புகளில் இருக்கிற தோழர்கள் இருந்திருக்கிறார்கள். ஆனால் பல்வேறு அரசியல் ஆளுமைகளோடு இன்றைக்கும் நெருக்கமான தொடர்பு கொண்டு எல்லாரோடும் நேரடியாக தொடர்பு கொண்டு பேசுகிற அப்படிப்பட்ட ஒரு ஆளுமை படைத்தவராக தோழர் டிகேஆர் திகழ்வது என்பது உண்மையிலேயே மகிழ்ச்சிக்குரியது என்றுதான், பெருமைக்குரியது என்றுதான் இந்த நேரத்தில் நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். நம்மை பொறுத்தவரையில் நிறைய புத்தகங்கள் வந்து கொண்டிருக்கிறது. ஆனால் எவ்வளவு பேர் இந்த புத்தகங்களை எல்லாம் படிப்பது, இவ்வளவு சிரமப்பட்டு தோழர் டிகேஆர் பல நாட்கள் அதற்காக சிரமப்பட்டிருக்கக்கூடும். தோழர் மயிலை பாலு இரவு பகல் பாராமல் அவருடைய உடல்நிலை கூட பொருட்படுத்தாமல் புத்தகத்தை எழுதியிருக்கிறார். அதில் எழுதியிருக்கிற எல்லா சம்பவங்களும் நாளைக்கே நமக்கு பயன்படுமா இல்லையா என்பது வேறு விஷயம். ஆனால் நிச்சயமாக அது வெறும் தனி மனித வாழ்க்கை வரலாறு என்று மட்டும் நான் பார்க்கவில்லை. நான் பார்த்த வரையில் ஏதோ டிகேஆர் பிறந்தார், வளர்ந்தார், திருமணம் செய்தார், போராடினார் என்று மட்டும் இல்லாமல் தமிழகத்தினுடைய ஒரு அரசியல் வரலாற்றை, கடந்த கால அரசியல் வரலாற்றை நிகழ்வுகளை புரிந்து கொள்வதற்கு கூட அந்த வரலாற்று புத்தகம், அந்த சுயசரிதை புத்தகம் ஒரு ஆவணமாக திகழும் என்கிற முறையிலே அதனை படித்திருக்கிறார் என்பதுதான் மகிழ்ச்சிக்குரியது, பெருமைக்குரியது என்பதை நான் குறிப்பிட்டு காட்ட விரும்புகிறேன். எனவே அப்படி எல்லா தோழர்களும், அதை வாங்குகிற தோழர்கள் அத்துணை பேரும் அதை முழுமையாக நீங்கள் படிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்வதோடு, அவர் ஒரு தொழிற்சங்க தலைவராக இருந்தால் நிச்சயமாக இன்றைக்கு நாம் எல்லாமே பார்க்க விரும்புவது என்னவென்று சொன்னால், தோழர் டிகேஆர் அன்றைக்கு அவர் ஒரு சிறந்த கம்யூனிஸ்டாக இருந்தார் என்று சொன்னால், கம்யூனிஸ்டுகளால் தான் இப்படியெல்லாம் வாழ முடிகிறது. தான் ஒரு மேல் சாதி என்று சொல்லுகிற அப்படிப்பட்ட சாதியிலே பிறந்தாலும் அந்த சாதியினுடைய சாய்மானமே இல்லாமல் ஒரு சாமானிய மனிதனோடு பழகுகிற அந்த பண்பு தோழர் டிகேஆருக்கு வந்திருக்கிறது என்று சொன்னால் அவர் கம்யூனிஸ்ட் என்கிற காரணத்தினால் தான் அப்படிப்பட்ட பண்பை அவர் பெற்றிருக்க முடிந்திருக்கிறார். என்றைக்கும் சாதியை பயன்படுத்துவது, சாதிய சாய்மானத்தோடு செயல்படுகிற அப்படிப்பட்ட ஒரு சமூகத்தில் சாதிய சாய்மானமே இல்லாமல் என்பது மட்டுமல்ல, அந்த சாதிய ஆதிக்கத்தை எதிர்த்து குரல் கொடுக்கிறவர்களாக கூட கம்யூனிஸ்டுகள் தான் தமிழகத்திலே இந்தியாவிலே திகழ்ந்திருக்கிறார் என்பதை பல உதாரணங்கள் மூலம் நம்மாலே புரிந்து கொள்ள முடியும். அந்த வகையில் தோழர் டிகேஆர் எழுதியிருக்கக்கூடிய அந்த நூல் நிச்சயமாக நமக்கு எல்லா வகையிலும் பயன்படும். நான் கேட்டுக்கொள்ள விரும்புவது, நிறைய தொழிற்சங்க தலைவர்கள் இங்கே இருக்கிறார்கள். அவர்களுக்கெல்லாம் என்னுடைய வேண்டுகோள், அவர் படித்தார், ஏதோ வேலைக்கு ஏதோ படிப்பு முடித்தார், ஒரு வேலைக்கு போனார். கடைசி வரையிலே அந்த வேலையிலே இருந்து கொண்டு கூட அவர் தொழிற்சங்க தலைவராக இருக்க முடியும். ஆனாலும் கட்சி தேவை கருதுகிற போது, அப்படிப்பட்ட ஒரு அவசியம் ஏற்படுகிற போது அந்த வேலையை தூக்கி எறிந்துவிட்டு ஒரு முழு நேர ஊழியராக தன்னை ஈடுபடுத்தி கொண்டு வாழ்நாள் முழுக்க ஒரு முழு நேர ஊழியராக வாழ்கிற அந்த பணியை மேற்கொண்டார். அதனால எப்படிப்பட்ட சிரமங்கள் இருந்தது என்பதை பற்றி எல்லாம் அவரது புத்தகத்தில் எழுதியிருக்கிற போது, எத்துணை சிரமங்கள் இருந்தாலும் ஒரு முழு நேர ஊழியராக தன்னை அர்ப்பணித்துக் கொண்டதுதான் அவருடைய வாழ்க்கையிலே மிகப்பெரிய சாதனை. அப்படிப்பட்ட பணியிலே பலரும் முன்வர வேண்டும் என்று இந்த நேரத்திலே கேட்டுக்கொண்டு என்னுடைய வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.